One seventy nine K K R வந்து எடுத்தோன்னே நான் ஒன் எயிட்டி நம்மளால் எடுக்க முடியாதுன்னு நினச்சேன். ஏன்னா டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து நம்ம ஒன் எயிட்டி சேஸ் பண்ணதே கிடையாதுங்க. நேற்று தான் வந்து ஒன் எயிட்டி நம்ம சேஸ் பண்ணி வின் பண்ணியிருக்கோம். லாஸ்ட்டாக தோனி ஒரு சிக்ஸர் அடித்ததுனால தாங்க வின் பண்ணோம். இல்லைனா வந்து கடைசியாக வந்து தோற்றுருப்போம். ஏற்கனவே லாஸ்ட் மேட்ச் நம்ம ரெண்டு ரனில் பெங்களூர் கிட்ட தோத்த மாதிரி இதுவும் வந்து ஒரு லாஸ்ட் டூ த்ரீ ரன்ஸில் தோற்றுருப்போம். நல்ல வேலையாக நேற்று மேட்சாவது வின் பண்ணோம். ஆஃப்டர் நைன் லாசஸ்க்கு அப்புறமா நேற்று வின் பண்ணியிருக்கோம். நேற்று கேமில் நமக்கு தெரிஞ்சது என்னன்னா, நிறைய ஃப்ரெஷ்ஷாக யங் பிளேயர்ஸ் வந்திருக்காங்க. உர்வில் பட்டேல் வந்து சூப்பராக வந்திருக்காரு. நெக்ஸ்ட் சீரீஸ்ல வந்து நல்லா பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். பிராவிஸ் சூப்பரா ஆடினாரு, சிக்ஸர் தூபே சூப்பரா ஆடினாரு. தோனி இருந்ததுனால ஒரு நம்பிக்கையா பார்த்துட்டு இருந்தோங்க. இல்லைன்னா வந்து நேற்று கூட ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இயரோட ஐபிஎல்காக தாங்க இனிமேல் நம்ம ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணணும். ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பிளேயர்ஸ் சிஎஸ்கேல இந்த வாட்டி இருக்காங்க. தோனியும் வந்து ஒரு ஒரு பிளேயராக ட்ரை பண்ணிட்டாங்க. நம்மளுடைய csk மேனேஜ்மெண்ட் இந்த வருஷம் நிறையா திருந்திருப்பாங்க, தெரிஞ்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கம்மி விலைக்கே நிறையா பிளேயர்ஸை வாங்கினதுனால தான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சிஎஸ்கேவோட கோச்சே வந்து ஃப்ளெமிங்கே ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு. ஸோ நெக்ஸ்ட் சீசனில் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வரலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு மேட்ச் இருக்குங்க. ஆல்தோ ஒரு சம்பிரதாய மேட்ச் தான். இதுக்கப்புறமா நடக்கிற ஒரு ரெண்டு மேட்ச் கூட நமக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லே கிடையாதுங்க. சும்மா தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி டாப் ஃபோரில் பிளே ஆஃப்ல வந்து யார் யார் வர போகிறாங்கன்றதுல ஒரு ரெண்டு டீம் வந்து டெஃபினட்டாக வராங்கன்னு தெரிஞ்சிருச்சு. குஜராத் டைட்டன்ஸும் ஆர்சிபியும் வந்து டாப் ஃபோரில் ஆல்ரெடி ரெண்டு பேர் வந்து கண்டிப்பாக உள்ளே வந்துட்டாங்க. லாஸ்ட் ரெண்டுலேயும் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சதுங்க. ஒன்று வந்து துரதிருஷ்டவசமாக csk, அடுத்தது ராஜஸ்தான் ராயல்ஸ் ஏறிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டாப் ஃபோருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டிசி, மும்பை இந்தியன்ஸ், அதுக்கப்புறம் பஞ்சாப், இவங்க மூணு பேருக்குள்ளே தான் போட்டி நடந்துட்டு இருக்கு. யார் வராங்கன்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்த மேட்ச் நம்ம சம்பிரதாயமாக விளையாண்டா கூட அதை வின் பண்ணுவோம் சொல்லி நானும் உங்களை மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இந்த வருஷம் போலிங் அந்த அளவுக்கு செட் ஆகலைங்க. அடுத்த வருஷமாவது போலிங்க்கு ஒரு சரியான டீம் அமையணும், சரியான ஒரு காம்பினேஷன்ஸ் அமையணும் சொல்லி எதிர்பார்க்குறேன். பேட்டிங்க்கு வந்து நமக்கு பஞ்ச் ஆஃப் நியூ ஃபேஸஸ் வந்திருக்காங்க, பஞ்ச் ஆஃப் யங் பிளேயர்ஸ் வந்திருக்காங்க. டெஃபினட்டாக நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம ராக் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். சிஎஸ்கேக்கு விசில் போடு.